ஏதாவது டவுட் கேட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதுக்கு உங்களுக்கு சொல்லிடலாம். அடுத்தது திருதியை. ஓம் க்ளீம் குபேராய நமக. இப்போ திருதியை மூன்றாவது திதி. திருதியைங்கிறது மூணாவது திதி. மூன்று எப்பவுமே வரிசைப்படிதான் திதி. இப்ப வந்து நம்ம பிரதமையை வந்து எங்க வேணாலும் வச்சிருக்கலாமே, ஏன் முதல் திதி அமாவாசைக்கு அப்புறமும் பௌர்ணமிக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்காங்கன்னா இதுதான் வரிசை அப்படின்னு நம்மளுடைய தெய்வங்களே நிர்ணயிச்சு அதைய வந்து சித்தர்கள் மூலியமா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த திதிகள் வரிசைப்படிதான் ஒவ்வொரு விஷயம் நடக்கும் அப்படிங்கறத நிர்ணயிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப இது மூன்றாவது திதி. இந்த thiruthiyai thithi அப்படிங்கிறது வந்து மக்கள் இடத்துல, மக்களோட இடத்துல ரொம்ப தகவல் தொடர்புல ரொம்ப வந்து மீடியால இருப்பாங்க, போட்டோகிராஃபரா இருப்பாங்க, கட்சியில இருக்கிறவங்க, இப்படி மக்களிடையே நல்லா போய் அந்யோன்யமா பழகக்கூடியவங்க யாரு அப்படின்னா திருதியை. நான் மூன்றாம் இடம். அப்ப இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்து சகோதரத்துவம் நல்லா இருக்கும். அடுத்தது சகோதர சகோதரர்கள் நல்லா இருக்கும், பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இந்த திதியில பிறந்தவங்க நிறைய சாதிக்கணும், மக்களிடையே போய் ஒரு ஜேர்னலிஸ்டா இருப்பாங்க, ஒரு பத்திரிகையாளரா இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த திதியில பிறந்தவங்க இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டான தொழில்களும் இருக்கும். எப்பவுமே மூணாம் இடத்துல இருக்கிறவங்க ஒரு மூ ஒரு மூணு விஷயம் ரெண்டு விஷயத்த அவங்க கைக்குள்ள வச்சுக்குவாங்க. ஒருத்தர் புரோக்கர் தொழில இருந்தா இல்ல இன்னொரு விஷயத்துல இருந்தா ரெண்டு தொழிலையுமே ஈவனா கொண்டு வருவாங்க. அப்ப இதெல்லாம் பிறந்தவங்க எல்லாம் வந்து திருதியை திதியில இருக்கிறவங்க. அப்போ இந்த மூணுங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ராசி கட்டத்தை நம்ம எடுத்துக்க கூடாது, மூணாம் இடம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்ப மூன்றுக்கு அவ்வளோ வலிமை அதிகமான ஒரு விஷயம். சரி, இந்த திருதியிலே பிறந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில் திருவண்ணாமலையில இருக்காரு. உங்களுடைய கோயில் எங்க இருக்கு? திருவண்ணாமலை. திரும திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வந்து நீங்க திதி கோயிலா எடுத்துக்கணும். அப்போ உங்களுடைய திதி கோயில் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, என்ன அப்படின்னா ஆஹ் எனக்கு வேலையிலிருந்து நான் உயர்வா இருந்த இறக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, நான் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பெரிய லெவலுக்கு இருந்தேன், திரும்ப டவுன் ஆகி நான் பழைய நிலைமைக்கு வந்துட்டேன், இப்படி ரிப்பீட்டட் பின்னோக்கி போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பை திரும்பவும் ரெட்டிப்பாக உங்களை முன்னேக்கி உங்களை வந்து முன்னாடி கொண்டு போகிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருதியில இருக்கக்கூடிய இந்த கோயில் தான். அப்போ திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை நீங்க வந்து பார்க்கணும். அந்த ஈஸ்வரனை பார்க்கும் போது என்னன்னா திருவண்ணாமலைக்கு என்ன ஒரு பலம் இருக்கு, கிரிவலம் இருக்கு. அப்ப இந்த கிரிவலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அனைத்து சித்தர்களுமே திருவண்ணாமலையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த இடத்துல இருந்தாலும் அனைத்து சிவனடியார்களும் வந்து திருவண்ணாமலையில இருக்காங்க. அப்ப திருவண்ணாமலையில நம்ம வந்து கிரிவலம் வந்தா எல்லா செல்வங்களையும் பெற்று நம்மளுடைய கர்மாக்களே நீக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பணம் வந்து நம்மளுக்கு வர்றதை விட பாய்ந்து வரும் அப்படிங்கிற ஒரு கருத்து இந்த கோயிலுக்கு போனா இருக்கு. நம்ம அதிர்ஷ்டம், நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம், அதிர்ஷ்டமான முறையில் நம்மளுக்கு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம். அப்ப அதிர்ஷ்டத்தை நோக்கி கொண்டு வரக்கூடியது என்ன அப்படின்னா அந்த கோயில் தான். அப்ப அந்த கோயிலை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கோங்க. எப்படின்னா உங்க திதி அன்னைக்கு அங்க போங்க. நீங்க கிரிவலம் சுத்தலைனாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, கிரிவலம் வேண்டாம். நீங்க கிரிவலத்துல ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஐந்து ஸ்டெப்பு நீங்க வச்சுட்டு ஒரு தொட்டு கும்பிட்டு அந்த இடத்துல ஒரு கற்பூரம் தீபாதனை காமிச்சு நீங்க வந்துட்டா போதும். கோயிலுக்கு மட்டும் போய் அந்த அண்ணாமலை உண்ணாமலையாரில் நீங்க வந்து பார்க்கணும், அருணாச்சலேஸ்வரரை நீங்க பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு சிறப்பான திதி கோயில். இந்த திதி கோயிலெல்லாம் வந்து ஜோதிடர்கள் கண்டிப்பா அவங்க வந்து அவங்க பரிகாரம் செய்யறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுப்பாங்க. அப்ப நம்ம வந்து சொல்லியிருக்கோம், நீங்க கெட்டியா பிடிச்சு இதை எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ரிலேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும் இல்லையா? ஓகே, இப்போ இந்த திதியில பிறந்தவங்களுக்கு கோயில் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது வந்து மந்திரம், ஓம் க்ளீம் குபேராய நமக. நான் என்ன சொன்னேன், பணம் வர்றதை விட பாய்ந்து வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்ப குபேரன் நினைச்சாதானே பணம் வந்து நம்மளுக்கு கொட்டுன்னு சொல்லுவாங்க, பணம் கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த விஷயத்த போனாலும் அந்த விஷயம் சக்சஸ் கொடுக்கும். அதுதான் அந்த பணமழை அப்படின்னு சொல்றோம். அதுக்காக எனக்கு மேல இருந்து கொட்டுதான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நான் சக்சஸ் அடைவேன், அந்த வேலைக்கு என்னுடைய வேலைக்கு உண்டான ஊதியம் இரட்டிப்பாக கிடைக்கும். அப்ப நம்ம வேலை வந்து மத்தவங்களுக்கு சந்தோஷப்படும்படி இருக்கும். இதுதான் அதோடைய அர்த்தம். ஓம் க்ளீம் குபேராய நமக, இதுதான் வந்து இந்த மந்திரம். இந்த நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தெல்லாம் நீங்க எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். இது வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். மந்திரத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மந்திரம் எல்லா நேரத்திலையும் எல்லா காலத்திலையும் நம்மளுக்கு கிடைக்காது.
ஓகே, இதற்கு நான் வந்து என்ன மூலிகை சார்ந்த பரிகாரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா இருக்கு இல்லையா, புதினா ஒரு பெரிய ஒரு சட்டியில சுடுதண்ணியில புதினா இலை போட்டு ரெண்டு கல்லுப்பு போட்டு மூடி வச்சிருங்க. ஓகேவா? புதியது புதினா அப்படின்னா நீங்க வெட்ட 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 அது எத்தனோடு காம்போ அது வச்சாலும் அது முளைச்சிட்டே இருக்கும். அப்போ புதினா வந்து ஸ்மெல் நம்ம உடம்புல இருக்க கெட்ட துர்நாற்றத்தை வெளியேற்றும். புதினா நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, கேஸ் பிடிக்காது, நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும். நம்ம ஃபேஸ்ல போட்டா கூட அது ஒரு ப்ளீச். ஓகேங்களா? அப்போ கருமையை வெளியேற்றக்கூடியது. எங்கெல்லாம் கருப்பு இருக்கு அந்த இடத்துல புதினா போட்டா நம்மளுக்கு அந்த கருமையை வெளியேற்றக்கூடிய அமைப்பு அந்த புதினாவுக்கு உண்டு. அப்படி வெட்ட வெட்ட வளருது. நீங்க என்ன உங்களை பிரச்சனை, நீங்க என்ன உங்களுக்கு சங்கடப்படுத்தினாலும் நீங்க வளர்ந்துகிட்டே இருக்கிற முறைதான் உங்களுடைய திதியில இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த மந்திரம் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த புதினா நீரை வந்து காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சி உங்களுடைய குளியல், நீங்க குளிக்கிற தண்ணியில வீட்டுக்கு தெளிக்கிறது, அது வாசனை திரவியம் மாதிரி. ஓகேவா? அதுல நீங்க கொஞ்சம் பன்னீர் கூட நீங்க போட்டுக்கலாம். இந்த வாசனை திரவியம் மாதிரி புதினா நீர், ரெண்டு கல்லுப்பு, ஏதாவது வாசனை திரவியம்னா நீங்க ஜவ்வாது போடலாம், இல்ல பன்னீர் போடலாம். போட்டு நீங்க குளிச்சுட்டு வாங்க. இது முடிஞ்ச வரைக்கும் நீங்க தொண்ணூறு நாள் இல்ல நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு அதோடைய பலனை நீங்க அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப நான் டெய்லி செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க கண்டிப்பா ஒரு தொண்ணூறு நாள் நாற்பத்தெட்டு நாள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க திதிக்குன்னு ஒரு நாள் வரும் இல்லையா, பதினைந்து நாளுக்கு ஒரு வளர்பிறை தேய்பிறைன்னு, அந்த நாள்ல இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா மந்திரம் மட்டும் எப்பவுமே விடாதீங்க. கோயில வருஷத்துக்கு ஒரு முறை இதை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு தடங்கள் இல்லாமல் போகிறதுக்கு தான் நம்ம நிறைய விஷயங்களை வந்து தொகுத்து எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம என்னெல்லாம் இருக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த மக்களுக்கு நிறைய தேவைப்படுது. ஏன்னா எல்லா விஷயங்களும் வந்து கொடுத்தாதான் உங்களுக்கும் என்னென்ன ஈஸியாகவும் கொடுக்கணும், நீங்க செய்யற முறையிலையும் கொடுக்கணும். சரியா? அப்ப இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உண்டு. நம்ம அடுத்த திதிக்கு போயிடலாமா?
எத்தனாவது நாலாவது தெரியுங்களா?
இப்ப நாலாவது.